السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது ஈடில்லா சலாத்தும் எல்லை இல்லா சலாமும் நமது நாயகம் நறுமணத்தின் தாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வார்த்தையை தங்களது வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் மீதும் நல்லதொரு அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய ஒரு திக்ர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாறாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் தன்னுடைய மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே வத்தாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வத்தாக்கிராத் அஅத்தல்லாஹு மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தினுடைய இறுதியிலே சொல்கிறான். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும், அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும், அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பரிசையும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் தஆலா வழங்குவதாக திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகிய திக்ர் மஜ்லிஸில் அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான அஸ்மால் ஹுஸ்னாவை அல்லாஹ் தஆலா தினந்தோறும் அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய நசீபை நமக்கு தந்திருக்கின்றான். அவ்வகையில் நாம் இன்றிருக்க பார்க்கக்கூடிய இஸ்மாகிறது அல்வாலி. அல்லாஹ் தஆலா அல் வலியாக இருக்கின்றான், அதிகார பொறுப்புடையவனாக இருக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா படைப்பினங்களின் மீதும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஆற்றலினால் அல்லாஹ் தஆலா அதனை அதிகாரம் செய்கின்றான். சூரியனாக இருக்கட்டும் சரி, அச்சூரியன் இக்கோட்டில் தான் வர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அதிகாரத்துடன் அல்லாஹ் தஆலா அதனை நிர்ணயம் செய்திருக்கின்றான். சந்திரனாக இருக்கட்டும் சரி, அதனுடைய நேரத்தை அல்லாஹ் தஆலா அதிகாரம் செய்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கட்டும் சரி, அல்லாஹ் தஆலா அதையும் அல்லாஹ் தஆலா அதிகாரம் செய்கின்றான். அல்லாஹ் தஆலா இந்த அண்ட சராசரங்களும் சரி, அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஆற்றலினால் அல்லாஹ் தஆலா அதிகாரத்தின் மூலமாகவே இயக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம்முடைய முஸ்லிமான முஃமினான அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுடைய வாழ்க்கையும் சரி, அல்லாஹ் தஆலா அவனுடைய அதிகாரத்தின்படி அல்லாஹ் தஆலா வாழ சொல்கின்றான்.
எப்படி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான், அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்ட தன்னுடைய அடியார்களுக்கு அவனே விசுவ அவனே அதிகாரம் பொறுப்புடையவராக இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா யுஹ்ரிஜூனஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், அல்லாஹ் தஆலா அவர்களை எப்படி செய்கின்றான்? அவர்களை இருளிலிருந்து வழிகேட்டிலிருந்து தன்னுடைய அடியார்கள் தன்னை ஏற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா பொறுப்பாகி எப்படி இருக்கின்றான்? அவர்களை ல- வழிகேட்டிலிருந்து அல்லாஹ் தாலா ஹிதாயத்தின் பக்கம், அல்லாஹ் தாலா நேர்வழி என்கின்ற நூரின் பக்கம் அல்லாஹ் தாலா தன்னை சேர்ப்பு தன்னுடைய அடியார்களை சேர்ப்பதாக அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே நம்மிடத்தில் அல்லாஹ் தாலா வாக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட ஒரு அழகிய ஒரு விஷயம்! அல்லாஹ்வை நாம் ஈமான் கொண்டது மட்டுமில்லாமல் அவனை அல்லாஹ் தாலா நம்மை துதிக்கக்கூடிய, அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு பெரிய நன்மையை நாம் செய்ததல்ல. நாம் அல்லாஹ்வுக்காக எல்லா நேரங்களும் நாம் நின்று வணங்குவதல்ல. அல்லாஹ் தாலாக்காக நாம் வாரி வாரி ஏராளமாக நாம் பொருட்களை செலவிடுவதல்ல. ஆனால் அல்லாஹ் தாலா இவ்வுலகத்தில் எவ்வளோ செல்வந்தர்கள் இருந்த போதிலும், அல்லாஹ் தாலா இவ்வுலகத்தில் எவ்வளோ பணக்காரர்கள் இருந்த போதிலும், எவ்வளோ டை- ஏ- நேரங்கள் இருந்த போதிலும், அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கூட மற்ற மனிதர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு திக்ரு மஜ்லிஸை அல்லாஹ் தாலா நமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால், நம்மை விட இந்த உலகத்தில் பாக்கியம் பெற்றவர்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய தோட்டம் கிடைத்தால் அதை நீங்கள் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், சொர்க்கத்தினுடைய தேட்டம் என்றால் என்ன, தோட்டம் என்றால் என்ன, அதனுடைய தோட்டம் எப்படி இருக்கும் என்று சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். எந்த இடத்தில் அல்லாஹ் தஆலாவினுடைய திக்ரு துதிபாடுகின்றதோ அந்த இடத்தில் நீங்கள் செல்லுங்கள், அந்த இடத்தில் நீங்கள் அமர்ந்து விடுங்கள். எனவே அல்லாஹ் தாலா அதற்காக சொர்க்கத்துடைய தோட்டம் என்று அல்லாஹ் தாலா நமக்கு அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் தாலா தருகின்றான். எனவே அப்படிப்பட்ட சொர்க்கத்தினுடைய தோட்டங்களை நீங்கள் கிடைத்தால் அதனை மேய்ந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் அது எப்படிப்பட்ட ஒரு திக்ராக இருக்கும். அப்படிப்பட்ட திக்ரிலே அல்லாஹ்வினுடைய இஸ்மை நாம், அல்லாஹ்வினுடைய கீர்த்தியை, அவனுடைய அந்தஸ்தை, அவனுடைய புகழை நாம் உயர்த்தி பாடுகின்றோம், அவனை துதிக்கின்றோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியமாக இருக்கும். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். எனவே மிகவும் உயர்ந்தவனான அதிகாரமுடையவனான அல்லாஹ் தஆலாவை நாம் தஸ்பீஹ் செய்வோம். யா வலியோ யா வலியோ யா வலியோ யா வலி யா வலியோ யா வலியோ யா வலியோ யா வலி யா வலியோ யா வலியோ யா வலியோ யா வலி.
யா வலியோ யா வலியோ யா வலியோ யா வலி யா வலியோ யா வலியோ யா வலியோ யா வலி யா வலியோ யா வலியோ யா வலியோ யா வலி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய இஸ்மாகிறது அல் முத்தஆலி. அல்லாஹ் தஆலா மிகவும் உயர்ந்த அந்தஸ்துடையவன். அல்லாஹ் தஆலா தன்னுடைய படைப்பினைகள் அல்லாஹ் தஆலா படைத்தது மட்டுமில்லாமல் தன்னுடைய அந்த மகத்துவத்தை, அவனுடைய அந்த ஆட்சியினை, அவனுடைய மன்னிப்பை, அவனது கருணையை எல்லா விதத்திலையும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய சக்தியை வெளிக்காட்டி அல்லாஹ் தஆலா அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்ந்தவனாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னபோது சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, நபியே உங்களுடைய இறைவனை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், உங்களுடைய உயர்ந்த இறைவனை நீங்கள் திக்ர் செய்யுங்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், நபியே உங்களுடைய இறைவனை நீங்கள் துதிப்பாடுங்கள், அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து திருமறை குர்ஆன் ஷரீஃபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்வதாக நம்மையும் பார்த்து அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் சொல்கின்றான். அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரை நீங்கள் செய்யுங்கள், அது மிகவும் உயர்ந்தது என்றும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக வஸ்தக்ஃபிர், எனவே அல்லாஹ் தஆலாவை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், மேலும் அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆலாவில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் வாக்கியாவிலும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மிகவும் உன்னதமான ஒரு திக்ரை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நாம் துதிப்போம். யா முதாலி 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 யா முதாலி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் செய்த பாக்கியம் என்பது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சுயமான சக்தியை கொண்டு அல்லாஹ்வை ஒருபோதும் அவனை திக்ர் செய்த முடிய முடியாது. அல்லாஹ்வை ஒருபோதும் திக்ர் செய்து விட முடியாது, அல்லாஹ்வை நினைவு கூற முடியாது. ஹைராக இருக்கட்டும் சரி அல்லாஹ்விடத்திலிருந்தே வருகின்றது, ஷர்ராக இருக்கட்டும் சரி அனைத்தும் அல்லாஹ்விடத்திலிருந்தே வருகின்றது. அல்லாஹ் தஆலா திக்ரு செய்யக்கூடிய திக்ரு மஜ்லிஸை அல்லாஹ் தஆலா நம்மை அமர செய்திருக்கிறான் என்று சொன்னால், அதனை உங்களை பார்க்க செய்திருக்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா நம்மை நினைவு கூறியிருக்கின்றான். அதனுடைய வெளிப்பாடாக தான் அல்லாஹ் தஆலா நம்மை திக்ரு செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எந்த ஒரு தடையும் இன்றி அல்லாஹ் தஆலா இதனை இஸ்திகாமத்தாக அல்லாஹ் தஆலா நிலையாக கொண்டு செல்கின்றான் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்கு மிகவும் கரு நாம் மிகவும் அல்லாஹ்வுக்கு மிகவும் நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியாராக இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எனவே அல்லாஹ் செய்த பாக்கியத்தை நாம் உணர்ந்து இதனை ஒருபோது நாம் அதனை அசட்டையாக இருந்து விடாமல் அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரை நாம் எல்லா நிலையிலும் சரி, கியாமிலும் சரி, ருக்குவிலும் சரி, தூக்கத்திலும் சரி, நாம் அல்லாஹ் தஆலாவை நாம் தஸ்பீஹ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. மேலும் மறுமையிலே அல்லாஹ் தஆலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் தஆலா நமக்கு வாக்களித்த அந்த தாக்கிரீன அல்லாஹ் கஸீரன் வ ஸாக்கிராத் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து என்னுடைய இந்த திக்ர் மஜ்லிஸை முடிவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.